அனைவருக்கும் வணக்கம். நான் சௌந்தர்.
ஞானம் அளிக்க குரு எப்படி இருக்க வேண்டும்? How should be master for giving enlightenment? ஞானம் பெற குரு தேவையா? குருவின் அவசியம் எந்த அளவுக்கு தேவை? குரு இல்லாமல் ஞானம் பெற முடியாதா? குரு எப்படிப்பட்டவராக இருக்க வேண்டும்? குரு பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
குரு நீ சொல்லும்போது, அதாவது ஒருத்தர் தெரிஞ்சவரு, அவரு தெரியாதவங்களுக்கு வழிகாட்டுறாரு. ஏன்னா நாம வந்து எல்லாருமே ஒரு இதை தெரிஞ்சுக்கிடணும்னு நினைக்கும் பொழுது நம்ம ஆரம்ப கட்டத்துல இருக்கிறோம். அப்போ முடிச்சவரு, ஒரு பிரயாணத்தை பண்ணி முடிச்சவர் வந்து அவரு அடுத்தவங்களுக்கு அது கொஞ்சம் வழிகாட்ட முடியும். இதனால எல்லா இடங்கள்லயுமே ஆசிரியர் மாணாக்கருங்க கூடிய தொடர்பு எல்லா துறைகளிலுமே தேவைப்படும். அது ஆன்மீகம் வந்து விதிவிலக்கு கிடையாது. அதனால இங்கேயும் அந்த குரு அம்சம் உண்டு. இப்ப இதுலயுமே என்னன்னு சொல்லி சொன்னா, அந்த ஆன்மீகத்துல வந்து பலவிதமான கல்வி முறைகள், எத்தனையோ விதமான இதெல்லாம் இருக்கு, எத்தனையோ விதமான பயிற்சி முயற்சிகள் இருக்கு. சில பயிற்சி முயற்சிகள் வந்து அவங்ககிட்ட நேரடி கண்காணிப்புல சிலதுக்கெல்லாம் பண்ண வேண்டி இருக்கு. சில யோக சாதனைகள்னு சொல்லி வரும்பொழுது நேரடி கண்காணிப்புல சிலதுக்கெல்லாம் பண்ண வேண்டியிருக்கு. சிலதுல தவறா பண்ணிட்டோம்னு சொன்னா தீய விளைவுகள் ஏற்பட்டுரும். அப்போ நேரடியான கண்காணிப்புக்கு அவங்களுடைய இது தேவைப்படுது. சில விஷயங்கள் வந்து நம்பிக்கை வந்து முக்கியத்துவமா இருக்குது. அப்போ அந்த குருவினுடைய விசுவாசம், குரு மேல எவ்வளவு விசுவாசம் வச்சிருக்கோமோ அந்த அளவுக்கு தான் அந்த அந்த பின்பற்றக்கூடிய அம்சமும் சிறப்பா வேலை செய்யும். அதனால சில அம்சங்களுக்கு வந்து குருவினுடைய முக்கியத்துவம் வந்து ரொம்ப அதிகமா தேவைப்படுது. ஆனா இப்ப நம்மளுடைய அணுகுமுறை எடுத்துக்கிட்டோம்னு சொல்லி சொன்னா குருவினுடைய அவசியம் தேவைப்படுது. ஆனா இதுல பொறுப்பு என்னன்னு சொல்லி சொன்னா 50% பொறுப்பு குருவுக்கு இருக்கு, 50% பொறுப்பு நம்ம கையில இருக்கு. சொல்ல போனோம்னு சொன்னா 50%ங்கிறத விட 40% தான் குரு கிட்ட இருக்கு, 10% நம்ம கிட்ட தான் இருக்கு. இப்ப இந்த ஆன்மீகம்னு நம்ம சொல்லும் பொழுதுமே ஆன்மீகம்ங்கிறது நம்ம எங்கேயோ எதையோ அறியறது கிடையாது, நம்மள நாமளே அறியறது தான். அப்ப நம்மள நாமளே அறியறதுல பெரும் பங்கு யாருக்குன்னு சொன்னா, யாரு தன்னை அறியணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் பெரும் பங்கு இருக்கு. ஒருத்தர் சாப்பிடுறாருன்னு சொன்னா சாப்பிடுறவருக்கு தான் பெரும் பங்கு, சர்வ் பண்றவருக்கு கொஞ்சம் தான் பங்கு. அதனால என்னன்னு சொல்லி சொன்னா குருவினுடைய பங்கு குறைவுதான். அவர் சர்வ் பண்றாரு. சாப்பிட வேண்டியதெல்லாம் மாணாக்கன் தான் சாப்பிடணும், நம்ம சிஷ்யர் தான் சாப்பிடணும். அதனால பெரும்பங்கு வந்து அந்த கேள்வி கேட்கிறவங்க, அந்த கத்துக்கிட வேண்டியவங்க தான். ஏன்னா தன்னைத்தான் கத்துக்கிடுறாங்க, தன்னுடைய பசியை தான் தீர்த்துக்கிடுறாங்க. அப்போ அந்த குருவினோட ரோல், குருவினுடைய தகுதி என்ன நிலையில இருக்குன்னு சொல்லி சொன்னா, ஏன்னா இது நாமளா புரிஞ்சுக்கிட வேண்டிய விஷயம். இது நம்ம கால்லயே நிக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து இது அறிவுபூர்வமான ஆராய்ச்சி இல்லாம நாமளே நமக்கு நாமளே சுதந்திரமா எந்த நிர்பந்தம் இல்லாதபடி நாமளே நம்ம இதை புரிஞ்சுக்கிட்டு நாமளே முயற்சி பண்ணி நாமளே கண்டுபிடிக்க வேண்டிய விஷயம் இது. அப்போ அடுத்தவங்களுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லி சொன்னா, அடுத்தவங்ககிட்ட இருந்து தெரிஞ்சுக்கிடுறதுங்கிறது ஒரு குறைஞ்ச சதவீதம் தான். நம்மளுடைய முயற்சி தான் அதிகமான சதவீதம் இருக்கு. அப்ப குருவினுடைய அம்சம் வந்து என்னன்னு சொல்லி சொன்னா உதவி பண்ணுது. ஆனா கொஞ்சம் பக்கத்துல இருந்து உதவி பண்ற மாதிரி தான். முழு பொறுப்பையும் எடுத்துக்கிடுறது இல்ல. நம்மள செயல்படுறதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து நமக்கு முழு சுதந்திரத்தையும் அளிச்சு ஒரு செயல்படக்கூடிய ஒரு தொடர்புல இருந்தோம்னா தான் அந்த குருவினுடைய வேலை சரியா இருக்கும். அப்போ ஒரு சரியான குருவினுடைய நம்மளுடைய அணுகுமுறையில ஒரு சரியான குருவினுடைய அம்சம் எப்படி இருக்குன்னு சொன்னா, ஒரு நண்பன் மாதிரி இருந்து உதவி பண்றதுதான் சரியா இருக்கும். ஒரு நிர்பந்தமா நீ இப்படி செய் அப்படி செய்ன்னு சொல்லி நான் சொல்றேன் நீ கேளுன்னுட்டு சொல்ற மாதிரி இருந்துன்னு சொல்லி சொன்னா அது வந்து இந்த அணுகுமுறைக்கு சரியா வராது. அந்த எடுத்துக்கிடக்கூடிய பக்குவத்துக்கு தகுந்த மாதிரி எப்படி சொன்னா அவங்களுக்கு ஏத்துக்கிட முடியுமோங்கிற மாதிரி அவங்களுடைய மொழியில அவங்களுடைய லாங்குவேஜ்ல எடுத்து சொல்லக்கூடிய அளவுல பேசினாதான் இங்க சரியா வரும். இப்ப நாம வந்து பள்ளிக்கூடத்துல பாடம் படிக்கிறோம். ஒரு கணக்கு வாத்தியார் வர்றாரு. கணக்கு வாத்தியார் நடத்தும் போது என்ன பண்ணுதுன்னு சொன்னா, சில நேரங்கள்ல அந்த கணக்கு ஆசிரியர் பாடத்தை நடத்தும் பொழுது நமக்கு அந்த இது விளங்காது. ஆனா நம்ம அந்த ஆசிரியர்கிட்ட நம்ம கேட்கறதுக்கு நமக்கு கொஞ்சம் பயமா இருக்கும், ஒரு கூச்சமா இருக்கலாம். தெரியலன்னு சொன்னா என்ன அவர் தப்பா நினைப்பாரோன்னு நினைப்போம். அப்ப நாம என்ன பண்ணிருவோம், ஆசிரியர் பாடத்தை முடிச்சுட்டு போயிருவாரு. ஆனா அந்த கணக்கை நம்ம புரிஞ்சுக்கிட்டாதானே நம்ம வீட்டு கணக்கை போட்டுட்டு அடுத்த நாள் அந்த கணக்கை செஞ்சுட்டு வர முடியும். அப்ப என்ன பண்ணுவோம், நம்மளுடைய நண்பர்கிட்ட கேட்போம், இப்ப அந்த கணக்குக்கு அவர் போட்டாரு, உனக்கு இது விளங்கிச்சா, நாளைக்கு வேற ஹோம் ஒர்க் வேற போட வேண்டியிருக்குன்னு சொல்லி கேட்போம். அப்ப அவன் என்ன செஞ்சிருப்பான், அவன் விளங்கி இருப்பான். அவன் விளங்குனவனுக்கு என்ன பண்ணிருவோம், அவன்கிட்ட இருந்து அந்த உரிமையில நாம வந்து உரிமையோட நாம கேட்டு அந்த அவன்கிட்ட இருந்து நம்ம விளங்கிக்கிடுவோம். அப்ப அந்த நண்பன்க கூடிய நிலையில இருந்து ஒருத்தர்கிட்ட நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி சொன்னா நம்ம ரொம்ப நம்ம வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த கருத்து பரிமாற்றம்ங்கிறது ரொம்ப வேகமா நடக்கிறதுக்கு வாய்ப்பாயிரும். ஏன்னா நம்ம எது தேவையோ அதை கேட்டு பெற்றுக்கிடுவோம். அந்த ஒரு சரியான ஒரு உறவு முறை, சரியான ரிலேஷன்ஷிப் ஏற்படுது. அப்ப வந்து நம்மளுடைய அணுகுமுறையில வந்து ஒரு நண்பனுடைய தன்மையில இருந்து ஒரு குரு செயல்படுற மாதிரி இருந்தாதான் அது சரியா வரும். அப்பதான் வந்து அவர் தெரிஞ்சது இவர்கிட்ட டிரான்ஸ்பர் ஆகும். ரெண்டாவது இது வந்து என்னன்னு சொல்லி சொன்னா, நம்ம சொல்லக்கூடிய ஞானம் வந்து சாஸ்திரங்கள்ல வந்து பிரம்ம ஞானம்னு சொல்லி சொல்லப்படுது. பிரம்ம ஞானம்னு பேரு தான் ஏதோ பிரம்மாண்டமா ஆயிப்போச்சு. ஆனா உண்மையிலே இதுதான் பிரம்ம ஞானம்னு சொல்லி சொல்லப்படுது. மற்றதெல்லாம் சில ஆற்றல்களை கொடுக்கக்கூடிய ஞானங்கள் வேற. இது ஆற்றல்களை கொடுக்கிற ஞானம் அல்ல, முக்தியை கொடுக்கக்கூடிய ஞானம். முக்தியை கொடுக்கக்கூடிய ஞானத்தை வந்து பிரம்ம ஞானம்னு சொல்லி சொல்றாங்க. அந்த பிரம்ம ஞானத்தை பத்தி பேசும் பொழுது ஒரு வேடிக்கையா ஒரு கருத்து சொல்லுவாங்க, ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லுவாங்க. அது பிரம்ம ஞானத்தை போதிக்கும் பொழுது அந்த குருவுக்கு முதல்லயே தட்சிணைய செலுத்திடணும்.
தட்சணையை செலுத்தினதுக்கு பிறகுதான் பிரம்ம ஞானத்தை கற்பிக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி சொல்றதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி சொன்னா, ஏன்னா பிரம்ம ஞானத்தை போதிச்சதுக்கு பிறகு ரெண்டு பேருமே பிரம்மஞானி ஆயிடுறாங்க. அப்புறம் யாருமே யாரும் யாரும் குரும் கிடையாது, யாரும் சிஷ்யனும் கிடையாது. ரெண்டும் சம அந்தஸ்துக்கு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் தட்சணை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லாம போயிருது. ஒரு வேடிக்கையா சொல்லுவாங்க, இப்ப நம்மளுடைய ஞானம்ங்கிறது வந்து முக்தியை கொடுக்கிற ஞானம் தான் பிரம்ம ஞானம்னு சொல்லி சொல்றது. இப்ப இந்த நிலை என்னன்னு சொன்னா, ஒரு சக நிலைக்கு வரக்கூடிய ஒரு அம்சம். ரெண்டு பேரும் ஒண்ணுதான் நீ காட்டக்கூடிய ஒரு அம்சத்துல ஒரு நண்பன் தோழன்கிற ஒரு உறவு நிலையில பேசும் பொழுதுதான் அந்த நிலை, அந்த ஒரு ஒரு மாற்றம், ஒரு டிரான்ஸ்பர்மேஷன், அந்த இது எல்லாமே ஏற்படுறதுக்கு வாய்ப்பு.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். நான் அனிதா.